அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். உதுஹியா கொடுக்கக்கூடிய பிராணிகளின் வயதுகள் பற்றிய ஒரு தெளிவை தாருங்கள் என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் உலமாக்கள் உலுஹியா கொடுக்கப்படக்கூடிய பிராணிகளுக்கு குறிப்பிட்ட வயது இருக்க வேண்டும் என்பதிலே கிட்டத்தட்ட ஏகோபித்த கருத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த வயதுகள் என்ன என்பது தொடர்பாக பல்வேறு கருத்து வேறுபாடுகள் வருகின்றன. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 வயது, 3 வயது அல்லது 1 வயது என்று வயது சொல்லவில்லை. மாறாக Qurbaani கொடுக்கக்கூடிய அந்த பிராணிகளுடைய பற்களின் வளர்ச்சியை அடிப்படையாக வைத்துத்தான் அந்த வயதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தான் இமாம்கள் மத்தியில் அந்த வயதை நிர்ணயிப்பதில் ஒரு சிறிய கருத்து வேறுபாடு அவர்கள் மத்தியிலே காணப்படுகிறது. பொதுவாக ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உதைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அஹ்காமுல் உதுஹியா என்கிற புத்தகத்திலே இந்த பிராணிகளின் வயதை பற்றி பேசுகிற நேரத்தில் ஒட்டகமாக இருந்தால் அது 5 வயதை பூரணப்படுத்திய ஒட்டகமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒட்டகம் Qurbaani கொடுப்பதாக இருந்தால் அந்த ஒட்டகத்திற்கு 5 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். மாட்டை பொறுத்தவரையில் அந்த மாடு 2 வயதை பூர்த்தி அடைந்ததாக இருக்க வேண்டும். இங்கே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மாடு என்று வருகிற போது பசு மாடும் உதுஹியாவாக கொடுக்கலாம், ஆண் மாட்டையும் உதுஹியாவாக கொடுக்கலாம். அதே போல் சில நேரங்களில் நம்ம அறுக்கிற அந்த பசு வயிற்றில் குட்டி உள்ளதாக இருந்தால் கூட உதுஹியா நிறைவேறும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ மாடாக இருந்தால் அதே போல் எருமை மாடும் நாம் உதுஹியாவாக கொடுப்பதற்கு மார்க்கத்தில் தடையில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பொதுவாக மாடு என்கிற அந்த இனத்தினுடைய வயதை பொறுத்தவரையில் 2 வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆட்டை பொறுத்தவரையில் செம்மறி ஆடாக இருந்தால் 6 மாதங்கள் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். இந்த மற்ற ஆடுகளாக இருந்தால் அது 1 வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும் என்கிற இந்த விளக்கத்தை ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உதைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதனுடைய விவரங்களை நாம் இங்கே குறிப்பிடாமல் தெளிவாக இலகுவாக புரிவதற்காகவும் இந்த தகவலை இங்கே பதிவு செய்திருக்கிறோம். எனவே இதன் அடிப்படையில் செயற்பட அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.